மகளே, இப்போ நம்ம ஒரு சிக்னலில் போய் நிற்கிறோம் அப்படின்னா ரோட்டில் மேக்ஸிமம் பார்க்கக்கூடிய கார் ஒரு எஸ்யூவி, எஸ்யூவி மாதிரி இருக்க காரை பார்ப்போம் அதிகமாக. அதே மாதிரி செவன் சீட்டர் நீங்கள் போய் கூகுள்லேயோ இல்லை யூடியூப்லேயோ சர்ச் பண்ணும்போது இந்த best seven seater car, best S U Vs அப்படின்ற சர்ச் வந்து நீங்கள் பெஸ்ட் ஃபைவ் சீட்டர் அப்படின்ற எஸ்யூவி தான் வரும். இல்லைனா செவன் போட செவன் சீட்டர் கார் அஃபோர்டபுள் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ சர்ச்சஸே வந்து எப்படி இருக்குன்னா பட்ஜெட்டில் எஸ்யூவி வாங்கணும், பட்ஜெட்டில் செவன் சீட்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்ட ரெனோ கம்பெனி புதுசாக அவங்களோட செவன் சீட்டர் ரெனோ ட்ரைபரை அப்டேட் பண்ணி இப்போ கொண்டு வந்திருக்காங்க. நம்ம கூட ரெனோ ட்ரைபர் இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் பேஸ் மாடலோட எக்ஷோரூம் பிரைஸ் போடுறீங்க, பட் காமிக்கிறது டாப் வேரியண்ட்டை காமிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த புதுசாக லான்ச் பண்ணப்பட்ட ரெனோ ட்ரைபரோட பேஸ் மாடல் ஆத்தென்டிக்ன்ற வேரியன்ட் ஆறு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்துக்கு ரெனோ லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வேரியன்ட் எப்படி இருக்கு, இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு, புதுசாக கொடுத்தது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமா? வாங்க.
ஏய் ப்ரோ, பார்த்து வர மாட்டீங்களா?
நான் பார்த்து தான் ப்ரோ வந்தேன், நீங்கள் பார்த்து வந்தீங்களா? இந்த மாதிரி நீ பார்த்து வந்தியா நான் பார்த்து வந்தேன்னு கேட்கறதுக்கு ஒரு டேஷ் கேம் மாட்டுறது ரொம்ப பெட்டர். ஈவன் இன்சூரன்ஸ் கிளைமுக்கு ப்ரூஃபாக கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காரில் ஃப்ளீட் ட்ராக்கோட ஃபோர் கே டேஷ் கேம் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் கேமரா ஃபோர் கேல ரெக்கார்ட் பண்ணும், ரியர் கேமராவும் இருக்குது, தௌசண்ட் எயிட்டி பியில் ரெக்கார்ட் பண்ணும். நைட் டைம்லையும் நல்ல விசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லலாம். ஜி சென்சாரும் இதில் இருக்குது. இப்போ சடன் இம்பாக்ட் நடக்க போகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்டிங் வந்து அதுவே பண்ணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இந்த கேமரா ரெக்கார்ட் பண்ணும், ஈவன் காரோட இக்னிஷன் ஆஃப்ல இருந்தாலும். இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்க இந்த ஃபோர் கே டேஷ் கேம் உங்க காருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டேஷ் கேம் எது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஃப்ளீட் ட்ராக் வெப்சைட்ல போய் நீங்க பார்க்கலாம். ஃபிளிப்கார்ட், அமேசான்லேயும் இருக்கு. ஸ்க்ரீன்ல வர கோடை யூஸ் பண்ணீங்கன்னா அட்ராக்டிவான ஆஃபர்ல நீங்க டேஷ் கேம்ஸ் வாங்கிக்கலாம். மகளே, ரெனோ ட்ரைபர்ல ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா இதுதான் entry level seven seater M P V. இது மல்டி பர்பஸ் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க. என்ட்ரி லெவல்னா அஃபோர்டபுளான காஸ்ட்ல கிடைக்கக்கூடிய ஒரே எம்பிவி இந்த கார் மட்டும்தான். ஆறு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம் எக்ஷோரூம் பிரைஸுக்கு செவன் சீட் எம்பிவிஸ் கிடையாது மார்க்கெட்டில். ஸோ அந்த இடத்த ஸ்டில் ரெனோ ட்ரைபர் தான் தக்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த புது ரெனோ ட்ரைபர் பேஸ் மாடல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ரெனோ ட்ரைபர்ல இப்போ புதுசாக நிறைய கலர் ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. என்னென்ன கலர்ஸ்ல அவைலபிளா இருக்குன்றத ஸ்க்ரீன்ல பாருங்க. ஸோ இப்போ புது வேரியன்ட் லிஸ்ட் பார்த்தோம்னா ஆத்தென்டிக், எவல்யூஷன், டெக்னோ, அதுக்கப்புறம் உங்களுக்கு எமோஷன் சொல்லி நாலு வேரியன்ட். எமோஷன்றது டாப் வேரியன்ட், ஆத்தென்டிக்ன்றது பேஸ் வேரியன்ட். இந்த ஆத்தென்டிக் வேரியன்ட் ஆத்தென்டிக்கா இருக்கா அப்படின்றத பார்ப்போம். புதுசாக ஹெட்லாம்பை கொஞ்சம் ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. ஹாலோஜன் ப்ரொஜெக்டர்ஸை உங்களுக்கு பேஸ் மாடல்லேருந்தே கொடுத்துருக்காங்க. ஹைபீம் சின்ன பல்பு தான், இண்டிகேட்டரும் பல்பாக தான் கொடுத்துருக்காங்க. கிரில்ல ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. புது கிரில் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, ஸ்போர்ட்டியாகவும் இருக்கு. ரெனோவோட லோகோ ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, பழைய லோகோ கிடையாது. They getting smart அப்படின்னு சொல்லணும். அண்ட் பம்பர்ல இங்க கொஞ்சம் கார்னிஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதை சுத்தி பியானோ பிளாக் லைட்டா கொடுத்துருக்காங்க. அண்ட் பாட்டம்ல ஃபாக் லேம்ப் ஹவுசிங் வந்துருது. பேஸ் மாடல்னால ஃபாக் லேம்ப் கொடுக்கல, பட் டாப் மாடல்ல ஃபாக் லேம்ப் இங்கே வரும். நல்ல இடத்துல பொசிஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட்ல பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது.
பேஸ் மாடலில் கிடையாது, டாப் மாடலில் தான். ஃப்ரண்ட்ல ஏர்டம் நல்லா வைடாக இருக்குன்னு சொல்லலாம். நம்ம வெயிட் ஹோல்டரும் பெருசாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது நல்லா விட் அதிகமாக தான் தெரியுது. எனக்கு இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது, நீங்கள் அங்கேருந்து பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் அதே மாதிரி இந்த காரில் புதுசாக இன்ஜின் ஏதாவது அப்டேட் நடந்திருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். இன்ஜினில் பெருசாக அப்டேட் எதுவும் நடக்கல, சேம் இன்ஜின் தான். இந்த புது ஃபேஸ் லிஃப்ட்லேயும் one litre three cylinder petrol இன்ஜினில் மட்டும்தான் வருது. Seventy two B H P, ninety six N M torque produce பண்ணுது. ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் எல்லா வேரியன்ட்லையும் கிடைக்கும். ஏஎம்டி டாப் வேரியன்ட்ல மட்டும்தான் கொடுக்குறாங்க, அதாவது ஆட்டோமேட்டிக். இன்ஜின் அசம்பிளி யூனிட்ல இன்ஜின் நல்லா காம்பாக்டாக சென்டரில் இருக்குது, பட் சுற்றி ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லலாம். இங்கே இன்சுலேஷன் பெட்டராக பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு டியூப் போது பார்த்தீங்கன்னா இது வந்து வாஷர் ஃப்ளூயிட்குரிய டியூப். ஸோ இது வந்து கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் கீழே ஷீட் எதுவும் ஃபில் பண்ணல. இந்த இன்ஜின் கூட வந்து லிஃப்ட் பண்ணுறது பெரிய டாஸ்க் கிடையாது, ஈஸியாக லிஃப்ட் பண்ணிடலாம். வெயிட்டு கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த கேரக்டர் லைனை வந்து இப்போ புதுசாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த சில் அவுட்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சைடில் இருக்க கேரக்டர் லைனும் நல்லா டீப்பாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஒரே ஒரு வாஷர் தான், பட் அதில் மூணு நாசல் இருக்குது. ஃபுல் விண்ட் ஸ்க்ரீனும் க்ளீன் பண்ணிடும். பெரிய விண்ட் ஸ்க்ரீன் தான் கொடுத்துருக்காங்க. நார்மலான வைப்பர்ஸ் அண்ட் மேலே வந்து ஆண்டனாக்குரிய ப்ரொவிஷன் வர வேண்டியது. இதில் இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீன் இல்லாதனால ஆண்டனாவும் இல்லை. இந்த ட்ரைபர் அதிகபட்சமாக பெட்ரோல் மேனுவலில் பத்தொம்போதுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவே நீங்கள் பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் போனீங்க அப்படின்னா பத்தொம்போது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது அராய் கிளைம் பண்ணது. ரியல் டைமாக பார்த்தோம்னா பெட்ரோல் மேனுவலில் ஒரு பதினாறுக்கு மேலேயும் பெட்ரோல் ஆட்டோமேட்டிக்கில் பதினாறுக்குள்ளேயும் எடுக்கிறாங்க நிறைய கஸ்டமர்ஸ். ஸோ அது அவங்களோட டிரைவிங் ஸ்டைலை பொறுத்தது. இதுவுமே வந்து நான் அப்ராக்ஸாக தான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் கூடயும் எடுக்கலாம். அராய் கிளைம் பண்ண மைலேஜோட கூட இருக்கிறவங்களாம் இருக்கலாம். ஸோ அது எனக்கு தெரியல. அதே மாதிரி இந்த காரோட சைட் ப்ரொஃபைல் பார்த்தோன்னா சேம் அந்த பழைய ட்ரைபரை நம்ம பார்க்க முடியுது. பிளாக் ஃபினிஷ் பண்ணியிருக்க ஓஆர்விஎம், அதுக்கப்புறம் டோர் ஹேண்ட்லாம் பிளாக் ஃபினிஷ் தான் பண்ணியிருக்காங்க. Because இது இருக்கிறதுலே பேசிக் வேரியன்ட்னால பாடி கலர் எங்கேயுமே கொண்டு வரல. இதில் வந்து எலக்ட்ரிக்கல் அட்ஜஸ்டபிள் ஆப்ஷன் கிடையாது, ஆட்டோ ஃபோல்டபிள் ஆப்ஷன் கிடையாது. ஃபுல்லி ஃபிசிக்கலாக நீங்களே தான் பண்ணணும். ரூஃப் ரெயில்ஸ் எதுவும் இல்லை. இங்கே ஒரு ஸ்டெப் வருது, because for extra head room for second and third row passengers. And doors பார்த்தோன்னா நல்லா வைடாக ஓப்பன் ஆகும். எம்பிவிஸில் இது special. So almost ninety degree but not accurate ninety degree அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பார்க்கலாம். ஸோ இங்கிரஸ் அண்ட் எக்ரஸ் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம். Door third okay. And இந்த காரில் இப்போ புதுசாக சிக்ஸ் ஏர் பேக்ஸை ஸ்டாண்டர்டாக கொடுக்குறாங்க. டயர் சைஸ் வந்து பேஸ் மாடலில் ஃபோர்டீன் இன்ச்சஸ் தான் வருது. ஃப்ரண்ட் வீல் டிரைவ் கார், ஃப்ரண்ட்டில் டிஸ்க் வரும். அதே மாதிரி ரியரில் ட்ரம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்டீல் வீல்ஸ் முதல் கொண்டு ஆக்சசரி தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆக்சசரியாக வாங்கி மாட்டிக்கணும். அடுத்தடுத்த வேரியன்ஸில் தான் ரெனோவே ஸ்டாக்ல கொடுக்குறாங்க. விண்டோ வியூ பார்த்தோன்னா டிரைவருக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி பேசஞ்சருக்கு வந்து நல்லா அகலமான விண்டோ கொடுத்துருக்காங்க. ஓகே, வியூ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ள இருந்து பார்ப்போம். அண்ட் குவார்டர் கிளாஸ் ஓகேவா இருக்கு. ஸோ நாற்பது லிட்டர் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் ரைட் சைடில் உங்களுக்கு வருது. டயர் ஃபெண்டர்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு. ஃப்ரண்ட் ஃபெண்டரில் உங்களுக்கு இண்டிகேட்டரை மவுண்ட் பண்ணிருக்காங்க. ஹாலஜன் பல்பு தான், because ஓஆர்எம்ல வரல இல்லையா. அண்ட் இந்த இடத்துல டோரு கீழே வந்து அந்த பிளாஸ்டிக் கிளாடிங் கொடுக்கல. பட் அது ஏதோ மிஸ் ஆகிற மாதிரியே இருக்கு. மிச்ச காசுலாம் ஃபுல் பிளாஸ்டிக்காக பார்த்துட்டு இதில் பார்க்கும்போது ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுது. சைட் வியூவில் பழைய ட்ரைபரை நம்ம அப்படியே பார்க்க முடியுது. பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை. இந்த காரோட லென்த் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எம்எம், விட் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு எம்எம், ஹைட் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு எம்எம், வீல் பேஸ் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தாறு எம்எம், கிரவுண்ட் கிளியரன்ஸ் நூத்தி எண்பத்தி ரெண்டு எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரைபரோட டெயில் போர்ஷன்ல ரெனோ லோகோ வந்து புதுப்பிச்சிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்ஸ்ல கொடுங்க. இங்கே பியானோ பிளாக் டச் வருது. அண்ட் இங்கே டெயில் லேம்ப் வந்து ஹாலோஜன் பல்பில் தான் கொடுத்துருக்காங்க. இது சேம் தான், எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் விண்ட்ஸ்க்ரீன் விண்ட்ஸ்க்ரீனில் வைப்பர் இல்லை, டிஃபாகரும் இல்லை, ரூஃப் மவுண்டட் ஸ்டாப் லாம்ப் வந்துருது. ஃபைன். ட்ரைபரோட த்ரீ டி பேட்ச் வந்துருது. அண்ட் பின்னாடி மூணு பார்க்கிங் சென்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா எதுவும் கிடையாது, because இதில் இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீனே கிடையாது. டெயில் கேட் ஓப்பன் பண்ணுவோம், ஈஸியாக ஓப்பன் ஆயிருது. ஸ்ட்ரக்சரில் வந்து பெருசாக வெயிட் ஃபீல் ஆகலை, அதாவது டோர்ஸ்லேயோ இன்ஜின் பானட்லேயோ டெயில் கேட்லேயோ வெயிட் ஃபீல் ஆகலை. ஓகே, இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நூறு லிட்ரு நூறு லிட்ரு அரௌண்ட் நூறு லிட்ரு கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த சீட்டை நீங்கள் ஃபோல்ட் பண்ணலாம். ஃபோல்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அறநூறு லிட்டர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஏழு பேர் போயே ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பொருள் கொண்டு போகிறது கொஞ்சம் டஃப்பான டாஸ்க்காக இருக்கும். நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் இது ஒரு என்ட்ரி லெவல் எம்பிவி அப்படின்னு சொல்லி. ஸோ நெக்ஸ்ட் போனீங்க அப்படின்னா எர்டிகா ரூமியான் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் பெரிய கார், இந்த காரோட பெருசு. இது வந்து சப் ஃபோர் மீட்ரு, அதெல்லாம் அபோவ் ஃபோர் மீட்ரு. ஸோ அதனால் உங்களுக்கு பெரிய கார்னால லென்த்து கூட இருக்கும், விட்த்து கூட இருக்கும், கேபின் ஸ்பேஸ் அதிகம், இன்ஜின் பெரிய இன்ஜின். அப்படி வரும்போது கண்டிப்பாக அதுக்கேற்ற காஸ்டிங்கும் இருக்கும். அஃபோர்டபுளாக பார்க்குறவங்களுக்கு என்ன மாதிரி கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்துருக்காங்கன்றதான் என்னோட கருத்து. பட் ஏழு பேர் போகிறீங்கன்னா பொருளை ஏற்றிட்டு போகிறது கொஞ்சம் டஃப்பான டாஸ்க் தான். ரெனோ ட்ரைபரோட செகண்ட் ரோ கம்ஃபர்ட் நான் என்ன அப்படின்னா என்னோட நெக் போர்ஷன் வரைக்கும் தெரியுது. ஓகே, நான் இப்போ உள்ளே வர்றதுக்கு இங்கிரஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். இங்கிரஸ்க்கு இந்த இடத்துல ஸ்பேஸ் நல்லா கிடைக்குது. அதனால என்னோட முட்டை எங்கேயுமே தட்டாது, தட்டாம ஈஸியாக ஏறி வந்துடுவேன். நூற்றி எண்பத்தி மூணு எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ்னால காலை தூக்கி வைக்கிறது பெரிய டாஸ்க் கிடையாது. பட் இந்த இடத்துல ஒரு ஸ்டெப் வருது, இந்த ஸ்டெப்பை தாண்டி கேர்ஃபுல்லாக காலை வைக்கணும். இந்த ஒரு விஷயம் கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்கலாம், அது என்னோட கருத்து. உள்ளே வர்றதுக்கு வந்து காலை உள்ளே வச்சிட்டேன், பாடி ஃபோல்ட் பண்ணுறோம், ஹெட்டை லைட்டாக ஃபோல்ட் பண்ணுறோம். சீட் குஷன் is amazing, பயங்கரமாக இருக்குது. எக்ரஸ் ஓகே, இங்க்ரஸ் லைட்டாக குனிஞ்சு வரணும், ஏன்னா ஹைட்டுமே கொஞ்சம் கம்மி தான். காரோட விட்த் ஓரளவுக்கு அதிகப்படுத்தி ஹைட்டையும் பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. Because car வந்து ஹை விண்டை கிராஸ் பண்ணி போகுதுனாலும் ரோல் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்றனால. Because இது மோனோகாக் ஸ்ட்ரக்சர், பெருசாக ரோல் இருக்க போகிறது கிடையாது. ஸோ எம்பிவிக்கு தகுந்த ஸ்டாண்ட்ஸில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சீட்டோட குஷன் உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஃபுல்லாக சீட் பின்னாடி இருக்குது, இதில் ஸ்லைடிங் ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம், ஸ்லைட் பண்ணிக்கலாம். லெக் ரூம் ஓகேவான லெக் ரூம். இத்தனைக்கும் சீட்டு ஃபுல்லாக பின்னாடி தள்ளி இருக்குது. இப்போ முன்னாடி தள்ளணும்னா இந்த லெவலில் கிடைக்குது. இப்போ நான் சீட்டை போய் முன்னாடி நான் எப்படி உட்காருவேனோ அதை செட் பண்ணிட்டு வந்துடுறேன். என்னோட டிரைவிங் ஸ்டைலுக்கு நான் இப்போ செட் பண்ணுறேன். இப்படி தான் நான் உட்காந்து ஓட்டுவேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் செட் பண்ணிட்டேன். இப்போ உட்காந்து நம்ம லெக் ரூம் பார்க்கலாம். இப்போ நல்ல லெக் ரூம் கிடைக்குது, ஃபைன். இந்த சீட் பின்னாடி இருந்திருக்கு. இப்போ நான் முன்னாடி தள்ளுறேன். பின்னாடி இருக்கவங்க கொஞ்சம் கம்ஃபர்ட் வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இப்படி தள்ளி உட்காந்துட்டா கூட ஓகே ஃபைன் தான். ஸோ இந்த சீட்டை நீங்கள் ரெக்ளைன் பண்ண முடியும். இவ்வளோ தூரம் ரெக்ளைன் பண்ணி யூஸ் பண்ணால் வேறு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அஞ்சு பேர் தான் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கார் ஒரு சூப்பர் கம்ஃபர்டபுளான காராக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, வாவ், <laughs> இது எதிர்பார்க்கவே இல்லை இந்த ரெக்ளைனிங் விஷயங்கள். ஸோ பின்னாடி நல்லா ஸ்லைட் பண்ணி விட்டுட்டோம். இப்போ பின்னாடி ஆள் இல்லை, அஞ்சு பேர் தான் போகிறோம். நல்லா அப்படி சாஞ்சு இப்படி தூங்கிட்டு இப்படி போகலாம் கம்ஃபர்டபுளாக. பொருளை ஏற்றிட்டு போகணும். இப்போ அஞ்சு பேர் இருக்க ஃபேமிலி தான், பட் பொருள் நாங்கள் நிறைய ஏற்றிட்டு போவோம், நிறையா லாங் வெக்கேஷன்ஸ் போவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பர் கம்ஃபர்டபுளான கார். நடுவில் ஸ்டெப் எதுவும் இல்லை, அதனால் ஃபைன். இருந்தாலும் நான் காலை வந்து இப்படி கிராஸாக தான் வச்சு உட்காந்துருக்கேன். என்னோட ஹைட் வந்து ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஃபீட்டு நீங்கள் பார்க்கலாம். Head room is not a big task because இங்கே வந்து நீங்கள் மேலே பார்க்கலாம், ஃப்ளோரை வந்து கொஞ்சம் மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் நல்ல ஹெட்ரூம் கிடைக்குது. செகண்ட் ரோவில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த சீட் குஷன், ஹெட்ரூம் அண்ட் இந்த ரெக்ளைனிங் ஃபங்க்ஷன். அஞ்சு பேர் போனால் நல்லாயிருக்கும், ஏழு பேர் போனால் அது பெருசாக கம்ஃபர்டபுளாக இருக்காது, யூஸும் பண்ண முடியாது. அதே மாதிரி sliding function okay. Leg room வந்து சப் ஃபோர் மீட்டராக வந்தனால இந்த அளவுக்கு தான் அவங்களால டிரைவ் பண்ண முடிஞ்சிருக்கு. செகண்ட் ரோல் எப்படி இருக்குது, மூணு பேருக்கு சீட் பெல்ட் வந்துருது, ரெண்டு பேருக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க, ஆறு ஏர் பேக் ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இதை தவிர்த்து இந்த ஹேண்டில் கூட இதில் கொடுக்கல பேஸ் ட்ரிம்னால. பட் பவர் விண்டோ இண்டிவிஜுவலாக எல்லாருக்குமே வந்துடுது, ஹேண்டில் கொடுக்காம விட்டாங்களே அந்த அளவுக்கு பாராட்டலாம். பட் இதில் வந்து கொடுத்துருக்க வேண்டிய விஷயங்கள்னா அந்த ஹேண்டில் கொடுத்துருக்கலாம். இது வந்து ஒரு பொதுவான விஷயம், இது கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற என்னோட கருத்து. ட்ரைபரில் தேர்ட் ரோ கம்ஃபர்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதை வந்து ஒன் டேப் டம்பிள், நீங்கள் ஒன் டேப் பண்ணிங்கன்னா சீட்டு வந்து இப்படி டம்பிள் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆனால் நிற்க மாட்டேங்குது, நீங்கள் பிடிச்சிட்டே தான் உள்ளே போகணும், இல்லைன்னா லாக் ஆயிடுது. ஸோ அகெயின் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் அகெயின் இது பண்ணணும், டம்பிள் டம்பிள் பண்ணிட்டு நிற்க மாட்டேங்குது, நீங்கள் பிடிச்சிக்கிட்டே தான் உள்ளே போகணும். உள்ளே போகும்போதும் வந்து லைட்டாக கால் தட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உள்ளே வந்துடலாம். ஃபஸ்ட்டு சீட்டை வந்து நீங்கள் இப்படி நிமித்திட்டீங்கன்னா கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வந்துடுது. ஓகே, இந்த சீட் வந்து ஆக்சுவலாக நான் முன்னாடி எப்படி உட்காந்தனோ அதே மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேர் உட்காரலாம், உட்காந்து போகலாம். பட்டு இந்த மாதிரி சாஞ்சு இந்த மாதிரி சாஞ்சு இப்படி உட்காந்திங்கன்னா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி போகலாம். இப்போ முன்னாடி இருக்கவங்க அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கிறேன்னு சொன்னாங்கன்னா பின்னாடி இருக்கவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அப்படி அவங்க ரெண்டு பேர் உட்காந்து போகலாம், ஏழு பேர் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம், ஏழு அடல்ட்ஸ். இல்லை கிட்ஸ் கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க, பின்னாடி மூணு கிட்ஸ் உட்கார வச்சுக்கலாம், முன்னாடி அஞ்சு அடல்ட்ஸ் உட்காந்துக்கலாம். உட்காந்தாங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. பட் ஏழு பேர் போகிறதுக்கு ஸ்பேஸ் இருக்குது இந்த காரில். ஆனால் இப்போ நம்ம வெளியே வரதுக்கு வந்து இந்த சீட்டை பிடிச்சிட்டு இதை பிடிச்சிட்டு வெளியே வர மாதிரி இருக்குது. இங்கே டோர் ஹேண்டில் இருந்தால் அப்படி பிடிச்சி வந்துடலாம். இந்த டோர் ஹேண்டில் மிஸ் ஆகுது. சப்போர்ட்டிங்க்கு நம்ம இதெல்லாம் பிடிச்சி இப்படி ஃபேஸ் பண்ணி இப்படி வர மாதிரி இருக்குது. ரெனோ ட்ரைபரோட பேஸ் மாடல் இன்டீரியர்ஸ் எப்படின்னு பார்ப்போம். பிளாக் ஃபினிஷ் பண்ண டோர் ஹேண்டில், ரெக்வஸ்ட் சென்சார்ஸ் எதுவும் கிடையாது. கீ வச்சு தான் லாக் அன்லாக் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த கீழே வந்து lock unlock and tail gate open பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. இதுதான் கீ. புது கீ பார்க்க நல்லா இருக்குது, ஃபைன். இதில் வந்து கீ நீங்கள் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஃபைன். இங்கே இங்கே வந்து ரெண்டு பவர் விண்டோக்குரிய ஆப்ஷன் இருக்குது. இந்த சுவிட்ச் பார்க்க நல்லா இருக்குது. டோர் ஹேண்டில் ஃபுல் பிளாக் தான். அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கை வச்சு தான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். அண்ட் இங்கே ஸ்பீக்கர் ப்ரொவிஷன் இருக்குது. இங்கே பாட்டில் வந்து நல்லா பெரிய பாட்டிலே நீங்கள் வச்சுக்கலாம். ஃபியூல் லிட் ஓப்பன் பண்ணுற ஆப்ஷன், மூணு பெடல், அதுக்கப்புறம் பானட் ஓப்பன் பண்ணுற ஆப்ஷன். ஸோ ஹெட்லைட் லெவலர்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க.
அண்ட் இதை தவிர்த்து டிரைவருக்கு சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவும் கொடுக்கல. இது வந்து ரெக்ளைனிங் ஆப்ஷன் மட்டும்தான், சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது. எம்பிவினால கொஞ்சம் லோவர் ஸ்டாண்ட்ஸ் இருக்குன்னு கொடுக்கலன்னு சொல்லலாம். உள்ளே போவோம். இப்போ இன்டீரியர் பார்த்தோன்னா இந்த இடத்துல பீச் கலர் வருது. ஓகே, இங்கே சில்வர் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இது ஃப்ளாட்டாக இருக்குது. ஆறு ஏர் பேக் இப்போ புதுசாக கொடுத்துருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு ஏர் பேக். சன்ஷேடில் வேனிட்டி மிரர்ஸ் இல்லை, இங்கேயும் இல்லை. எல்இடி ரீடிங் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீன் கிடையாது. ரெண்டு ஏசி வென்ட் எல்லாமே நார்மல் ஹாட் பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஹசார்ட் லேம்ப், சென்ட்ரல் லாக், அதுக்கப்புறம் traction control off, manual A C, phone provision இருக்குது. அண்ட் இங்கே வந்து ஒரு சாக்கெட், ஒரே ஒரு சாக்கெட் இருக்குது. ஓகே, ஒரு சார்ஜிங் போர்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கலாம். ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்க collar. And manual park brake. இந்த இடத்துல நல்லா டீப்பான ஸ்பேஸ் இருக்குது. ஓகே, அண்ட் க்ளவ் பாக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் ஃபோன் வச்சுக்கலாம். தேவையான பொருட்களை வைக்கிற மாதிரி தனித்தனியாக இண்டிவிஜுவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃபைன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டேரிங் வந்து டில்ட் ஃபங்க்ஷன் மட்டும்தான் வரும், டெலஸ்கோபிக் வராது. இந்த புது லோகோ பார்க்க எனக்கு பிடிச்சிருக்கு பர்சனலாக. அண்ட் இங்கே எந்த கண்ட்ரோலுமே கிடையாது ஸ்டேரிங்கில். ஹெட்லைட் கண்ட்ரோலு அண்ட் இங்கே வந்து வைப்பர் கண்ட்ரோலு. ஸ்டார்ட் பண்ணுவோம். கிளஸ்டர் நீங்கள் பாருங்கள், இது கொஞ்சம் வித்தியாசமான கிளஸ்டர். ஆனாலும் ஒரு சின்ன ஜோக் இருக்குது, சின்ன மேடி. அதில் trip computer, distance to empty, seat belt indication and R P M. R P M meter நீங்கள் பார்க்கலாம். ஃபியூல் கேஜ் லெவலு, மேலே டெம்பரேச்சர் லெவலு. ஸ்டேரிங் ஃபங்க்ஷன் வந்து சாஃப்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேரிங் ரொம்ப குட்டியாக இருக்குங்க. காம்பேக்டான ஸ்டேரிங் வீல் நீங்கள் பார்க்கலாம். So clutch soft and gear shifting ஸ்மூத்தாக இருக்குது. ஸ்டேரிங் வீல்லாம் ரொம்ப ஈஸி டு ரைடு தான். பின்னாடி பார்க்கிங் சென்சார் இருக்கனால நீட்டாக காரை நிப்பாட்டிடலாம். எனக்கு இந்த ஸ்டேரிங் தான் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஹைவேல போகும்போது ஸ்பீட் சென்சிங் கண்டிப்பாக பண்ணும். ஃபைன். ஸோ இதை தவிர்த்து இந்த இன்டீரியரில் வேறு ஃபீச்சர்ஸ் எதுவும் கொடுக்கல. பேஸ்டுனால பேசிக்கான ஃபீச்சர்ஸ் தான் வருது. பின்னாடி ரெண்டு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட், தேர்ட் ரோவில் ரெண்டு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட், ஆறு பேருக்கு சீட் பெல்ட், அதாவது மூணு பின்னாடி ரெண்டு இங்கே ரெண்டு, ஏழு பேருக்கு சீட் பெல்ட் வந்துடும். இது ஒரு ப்ராப்பர் செவன் சீட்டர் கார். உங்களுக்கு வேணால் எயிட் சீட்டர் யூஸ் பண்ணலாம், உங்களால் போக முடியும் அப்படின்னா. மகளே, புது ரெனோ ட்ரைபர் எப்படி இருக்குன்னு சொல்லி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இம்ப்ரெஷன் ஷேர் பண்ணேன். உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காரோட ப்ரைஸ் ஆறு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வருது. ஆன்ரோடு வந்து அப்ராக்ஸாக ஒரு எட்டு லட்ச ரூபா அந்த மார்க்கில் உங்களுக்கு வரும். ஸோ அது வந்து முன்னே இருக்கலாம் பின்னே இருக்கலாம், அது அப்ராக்ஸான ப்ரைஸ். அதுவும் நான் ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல சொல்கிறேன். நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ உங்கள் நியரஸ்ட் டீலர்ஸில் ப்ரைஸை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆத்தென்டிக்ன்ற பேஸ் வேரியன்ட். இதுக்கு அடுத்த வேரியன்ட் எவால்யூஷன். அதுக்கும் இதுக்கும் ஒரு லட்ச ரூபா ப்ரைஸ் டிஃபரன்ஸ் இருக்குது. அதோட ப்ரைஸ் வந்து ஏழு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ். அதில் தேவையான features, infotainment screen, A C vents இதெல்லாம் வரும். இப்போ ஏழு பேர் போகிற சஃபகேஷன்லாம் போகணும், ஏசி நல்லா ஃப்ளோ இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த காரோட வேரியன்ட் ப்ரைஸ் வந்து ஒம்பது லட்ச ரூபா வரும். ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ஷோரூம் டிஃபரன்ஸ்னா ஆன் ரோட்லேயே அதே மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பட்ஜெட் எட்டு லட்சம் தான் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வேரியன்ட் போங்க. இல்லை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போய்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த எவல்யூஷன்ற வேரியண்ட்டை செக் பண்ணுங்கள். அது வந்து வேல்யூ ஃபார் மணியாக இருக்கும், அஃபோர்டபுளான காஸ்ட்டில் பார்க்குறவங்களுக்கு. அதில் போதுமான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கும். அதனால அப்படி சொல்கிறேன். ஸோ இந்த வேரியன்ட் எப்படின்னு பார்த்துட்டோம். அந்த எவல்யூஷன் வேரியண்ட்டில் கொடுத்துருக்க எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் என்னன்றதை பார்க்கணும்ல. ரெனோ ட்ரைபர் எவல்யூஷன் வேரியண்ட்டோட இன்டீரியர் பார்ப்போம். சேம் தான், பட் இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீன் வருது, நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு செவன் இன்ச்சஸ் இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீன். இதில் wireless Android Auto Apple CarPlay வந்தது. ஆனால் அதே மாதிரி செகண்ட் ரோவில் உங்களுக்கு ஏசி வென்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம், ஏசி வென்ட்ஸ் வந்துடுது. அண்ட் தேர்ட் ரோவில் மேலே இங்கே ரூஃபில் ஏசி கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்ட் ரோ பேசஞ்சர்ஸ்க்கு ஏசி வருது, செகண்ட் ரோ பேசஞ்சர்ஸ்க்கு ஏசி வருது. அண்ட் ஃபர்ஸ்ட் ரோ பேசஞ்சர் எக்ஸாம்பிளுக்கு மேப் பார்த்துட்டு போகணும், ஒரு இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீன் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம தேவையான விஷயங்கள்லாம் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணுவோம். இதில் வந்து radio, media, phone, vehicle, touch okay. But infotainment screen கொடுத்துருக்காங்கல்ல, so அந்த அளவுக்கு ஃபைன். ஸ்மார்ட் ஃபோன் இன்டகிரேஷன் பேசிக்காக இருந்தாலும் ஓஇலேருந்து கொடுக்கும்போது it's fine அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ இந்த இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீன் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம். இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீனை கொடுத்து ஆடியோ கண்ட்ரோல் கொடுக்கல, இது ஒரு மேஜர் மிஸ்ஸிங்கான விஷயம் தான். கொடுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும். இது ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. Anyways, infotainment screen, wireless Android Auto, Apple CarPlay, A C vents இந்த எவல்யூஷன் வேரியண்ட்ல எக்ஸ்ட்ரா வருது. இதுக்கு தான் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு லட்சம் கொடுக்குறோம், இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீனுக்கும் எக்ஸஸ் ஆன ஏசி வென்ட்ஸ்க்கும். அண்ட் ஃபைனலி யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டும் ஒன்று இருக்குது. இந்த மூணு விஷயத்துக்கு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறோம். உங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஒன் லேக் கொடுத்து நீங்கள் எக்ஸ்ட்ரா இந்த வேரியன்ட் போகிறது ப்ரிஃபரபிள். எவல்யூஷன் வேரியன்ட்ல இருக்க ஃபீச்சர்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸில் கொடுங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு வேரியன்ட்ல உங்களுக்கு எந்த வேரியன்ட் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றத பற்றி நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க. இந்த ரெனோ ட்ரைபர் பேஸ் மாடலில் ப்ரோஸ்ன்னு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம், தேவையான விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதே கான்னு பார்த்தோம்னா எல்லாருக்கும் ஹேண்டில் கொடுத்துருக்கலாம் ரூஃபில். அண்ட் மெயினான விஷயம் பேஸ் ட்ரிம்மில் அந்த ஏசி வெண்ட் இல்லை. ஸோ நாலே நாலு ஏசி வெண்ட் தான், அதுவும் ஃப்ரண்ட் டேஷ்போர்டில் தான் இருக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் ஃப்ளோ ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து take some time, because one litre engine தான், கம்ப்ரஸர் ரேஞ்ச் எல்லாமே கொஞ்சம் சின்னதாக இருக்கனால உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் அதை ஸ்ப்ரெட் பண்ணுமானா டேக் சம் டைம். ஸோ அந்த ஏசி அப்படின்ற ஒரு விஷயத்த பேஸ் ட்ரிம்லேயே செகண்டுக்கும் தேர்ட் ரோக்கும் கொண்டு வந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. எப்பயுமே கார் டிரைவ் பண்ணும்போது சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, கூட சீட் பெல்ட் போட சொல்லுங்க. And drive safely.